எல்லாருக்குமே வணக்கம். உங்களுடைய யூடியூப் சேனலை உங்களுடைய ஆட்சென்ஸில் வந்து லிங்க் பண்ண முடியாமல் இந்த மாதிரி ஸ்டெப் 2 வந்து உங்களுக்கு எரர் வந்து காட்டும். இதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆட்சென்ஸில் வந்து எரர் வந்து காட்டுது. அதாவது வந்து ஃபிக்ஸ் ஆட்சென்ஸ் அப்படின்னு இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எரர் காட்டுது அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதோட லிங்க்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கான வீடியோ அப்படின்னா, நீங்கள் ஒரே ஜிமெயில் தான் வச்சுருக்கீங்க. அந்த ஒரே ஜிமெயில் அக்கௌண்ட்டில் நீங்கள் யூடியூப் சேனலும் வச்சுருக்கீங்க. அதே ஒரே ஜிமெயில் ஐடியில் தான் நீங்கள் கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் வச்சுருக்கீங்க. ஆனால் உங்ககிட்ட வேறு எந்த விதமான டூப்ளிகேட் அக்கௌண்ட்டும் கிடையாது. ஆனால் ஆட்சென்ஸ்லேருந்து சொல்லுவாங்க, உங்ககிட்ட வந்து ஒரு டூப்ளிகேட் அக்கௌண்ட் இருக்குது, அந்த டூப்ளிகேட் அக்கௌண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ரீசப்மிட் வந்து பண்ணுங்கள். அப்போனா தான் நீங்கள் யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் கலந்துக்க முடியும் அப்படின்ற போல் யூடியூப்ல இருந்துமே ஒரு மெயில் அனுப்பிச்சிருப்பாங்க, கூகுள் ஆட்சென்ஸ்ல இருந்துமே ஒரு மெயில் அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனை எனக்குமே நடந்தது. இதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் இப்போ சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட ஒரே ஜிமெயில் ஐடி தான் இருக்குது. அந்த ஒரே ஜிமெயில் ஐடியில் தான் நான் யூடியூப் அக்கௌண்ட்டும் வச்சுருக்கிறேன், நான் கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் வச்சுருக்கிறேன். ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு ஒரு ஜிமெயிலுக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் கூகுள் ஆட்சன்ஸுக்காரங்க டூப்ளிகேட் அக்கௌண்ட் இருக்குது, அதை வந்து க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி க்ளோஸ் பண்ணுறது? என்கிட்ட தான் வேறு அக்கௌண்ட்டே கிடையாது, ஒரே ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். எப்படி வந்து நான் டூப்ளிகேட் அக்கௌண்ட் வச்சிருக்க முடியும் அப்படின்ற போல் நீங்கள் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் சர்ச் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே உங்களுக்கு அந்த ஆட்சென்ஸில் வந்து யூடியூப் வந்து லிங்க் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு ஜிமெயில் ஐடி புதுசாக வந்து கிரியேட் பண்ணுங்கள். அந்த வேறு ஒரு ஜிமெயில் ஐடியில் ஒரு ஆட்சென்ஸை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு கிரியேட் பண்ணிவிட்டு அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை வந்து உங்களோட யூடியூப் சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி விட்ருங்க அப்படின்ற போல் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பை யாருமே பண்ணாதீங்க. உங்களுடைய யூடியூப் சேனல் எந்த ஜிமெயில் ஐடியில் இருக்கோ அதே ஜிமெயில் ஐடியில் தான் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் இருக்கணும். அதில் தான் நீங்கள் உங்களோட யூடியூப் சேனலை வந்து லிங்க் பண்ணணும். வேறு ஒரு ஜிமெயில் ஐடியில் இருக்கிற ஆட்சென்ஸை வந்து நீங்கள் லிங்க் பண்ணீங்க அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபியூச்சரில் அவங்களுடைய ரூல்ஸ் எல்லாம் வந்து மாற்றிடுவாங்க. ஒரே ஜிமெயில் ஐடியில் தான் எல்லா ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் இருக்கணும், அதே ஜிமெயில் ஐடியில் தான் யூடியூப் அக்கௌண்ட்டும் இருக்கணும். வேறு சம்மந்தம் இல்லாமல் ஜிமெயில் ஐடியில் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நாங்களே ரிமூவ் பண்ணி விட்ருவோம் அப்படின்ற போல் ஃபியூச்சரில் வந்து ஒரு ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களோட யூடியூப் சேனல் எந்த ஜிமெயில் ஐடியில் இருக்கோ அதே ஜிமெயில் ஐடியில் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வச்சுருங்க. அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை வந்து உங்களோட யூடியூப் சேனலை வந்து நீங்கள் லிங்க் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த யூடியூப் சேனலை வந்து நம்ம ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணும்போது இந்த மாதிரி டூப்ளிகேட் அக்கௌண்ட் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வருது, நான் எப்படி அதில் போய் நான் லிங்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி இப்போ நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். அதுதான் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையாகவே வந்துருச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே 500 சப்ஸ்கிரைபர் 3000 வாட்சிங் ஹவர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் கூகுள் AdSense அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த 500 சப்ஸ்கிரைபர்ஸும் 3000 வாட்சிங் ஹவர்ஸும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் கூகுள் AdSense account என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த அக்கௌண்ட் வந்து சும்மாவே இருக்குது அப்படின்றதுனால அவங்களே வந்து ஒன்று யூஸ் பண்ணுங்கள் இல்லைனா க்ளோஸ் பண்ணுங்கன்ற மாதிரி மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, சும்மா தானே இருக்குது, நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுவோன்ட்டு என்கிட்ட இருக்கிற கூகுள் AdSense அக்கௌண்ட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, திரும்படி அதாவது நான் க்ளோஸ் பண்ணது அதே ஜிமெயில் ஐடியில் இருக்கிற AdSense அக்கௌண்ட்டை தான் க்ளோஸ் பண்ணேன். அதே ஜிமெயில் ஐடியில் தான் வந்து மறுபடியும் ஒரு கூகுள் AdSense account புதுசாக வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே ஒரு பிரச்சனையாகவே வந்துருச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 2 அக்கௌண்ட் இருக்குதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ண AdSense அக்கௌண்ட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ செகண்டாக நான் புதுசாக ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டு தான் என்கிட்ட இருக்குது. ஆனால் இருந்தாலுமே எனக்கு டூப்ளிகேட் அக்கௌண்ட் ஒன்று இருக்குது, அதை வந்து க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்ற போல தான் AdSenseக்காரங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. உங்ககிட்ட duplicate AdSense account இருக்குதா அப்படின்றத எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிற ஸ்டெப்பை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய கூகுள் AdSense அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே வந்து ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் மை அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆக்டிவ் அப்படின்னு போட்டு 2 AdSense account வந்து காட்டுது. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே AdSense account தான். ஏன்னா நான் வெப்சைட்டும் வந்து வச்சுருக்கிறேன், யூடியூப்பும் வந்து வச்சுருக்கிறேன். வெப்சைட்லேருந்து எனக்கு தனியாக காசு வரும், யூடியூப்லேருந்து தனியாக காசு வரும். ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் வரும். ஆனால் அந்த ரெண்டு பேமெண்ட்டுமே இந்த ஒரே AdSense account மூலமாக தான் எனக்கு போடுவாங்க. அதனால தான் எனக்கு வந்து இந்த இடத்துல ஆக்டிவ் அப்படின்னு போட்டு கீழே 2 அக்கௌண்ட் வந்து காட்டுது. இப்போ பக்கத்திலே பார்த்தீங்கன்னா கேன்சல்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கேன்சல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் வந்து என்னுடைய பழைய AdSense account. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த 500 சப்ஸ்கிரைபர் 3000 வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஓப்பன் பண்ண AdSense account இந்த அக்கௌண்ட்டு தான். இந்த அக்கௌண்ட்டை வந்து இப்போ நான் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால தான் அது வந்து கேன்சல் அப்படின்ற ஆப்ஷனில் வந்து காட்டுது. இப்போ எனக்கு ஆக்டிவில் இருக்கிற AdSense account வந்து இந்த 2 அக்கௌண்ட்டு தான். அதாவது ஒரே AdSense account தான். யூடியூப்லேருந்து எனக்கு பேமெண்ட் தனியாக போடுறதுனால ஒரு அக்கௌண்ட் வந்து காட்டுது, வெப்சைட்லேருந்து தனியாக பேமெண்ட் வர்றதுனால இன்னொரு அக்கௌண்ட் வந்து காட்டுது. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கேன்சல் அப்படின்னு போட்டு அங்கே ஏதாவது உங்களுக்கு AdSense account இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஆக்டிவ் அப்படின்ற இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு 2 அக்கௌண்ட் எனக்கு மாதிரி காட்டுது அப்படின்னா அந்த பப்ளிஷர் ஐடியை வந்து செக் பண்ணுங்கள். 2 பப்ளிஷர் ஐடியுமே ஒரே மாதிரி இருக்கா இல்லை வேறு வேறு பப்ளிஷர் ஐடி இருக்குதான்னு பாருங்கள். அப்படி வேறு வேறு ஐடி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த ஐடி வேணுமோ அந்த ஐடியை வச்சுக்கிட்டு வேறு பப்ளிஷர் ஐடி இருக்கிறத வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த AdSense அக்கௌண்ட்டை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னே யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி அந்த வீடியோ பார்த்து கூட உங்களுடைய ஓல்டு டூப்ளிகேட் அக்கௌண்ட்டை கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் AdSense account பழைய அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணிட்டீங்க, இப்போ புதுசாக ஒரே ஒரு AdSense account தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டூப்ளிகேட் அக்கௌண்ட்டு உங்கள் பேரில் இருக்குது அப்படின்ற போல் கூகுள் AdSenseக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரி காட்டுறாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுடைய டூப்ளிகேட் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி ரீசப்மிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத இப்போ நான் சொல்ல போகிறேன். டீட்டெயில்டாக கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணாதீங்க, AdSenseலேருந்து எதுவுமே ஒன்றுமே பண்ணாதீங்க. உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுங்கள், யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி உள்ளே போங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பில் கிடையாது, உங்களுடைய ப்ரௌசரில் சொல்கிறேன். உங்களுடைய ப்ரௌசரில் யூடியூப் சேனல், உங்களுடைய சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போய்க்கோங்க. அதில் போனீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட காட்டினேன்ல இந்த மாதிரி ஆக்டிவில் இந்த 2 அக்கௌண்ட் இருக்குது, கேன்சலில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது, இதெல்லாம் நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்கள். அப்படி எதுவுமே இல்லைனாலுமே பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. யூடியூப்லேருந்து உங்களுக்கு டூப்ளிகேட் அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லி மெயில் அனுப்பிச்சிருப்பாங்க, அதையுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுவே AdSenseலேருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்கும், அதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய AdSense டேஷ்போர்டையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மூணையுமே என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க லைவ் சேட் பண்ணும்போது நீங்கள் லைவ் சேட்டில் அந்த 3 ஸ்க்ரீன்ஷாட்டையும் அவங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு AdSense தான் இருக்குது, ஆனால் AdSenseலேருந்து எனக்கு ஏற்கனவே டூப்ளிகேட் அக்கௌண்ட்டுன்னு வந்து காட்டிக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனையை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்பாங்க. உங்கள் பேரில் வேறு ஏதாவது அக்கௌண்ட் இருக்குதான்னு கேட்பாங்க. இல்லைங்க, ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா ஆமாங்க இருந்துச்சு, அதை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ஒரு வேளை இல்லை அப்படின்னா இல்லைங்க என்கிட்ட கிடையாது, இந்த ஒரே ஒரு AdSense account மட்டும்தான் அப்படின்ற உண்மையை சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய கவர்மெண்ட் டாக்குமெண்ட் ஐடியை வந்து சென்ட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. உங்களுடைய கவர்மெண்ட் டாக்குமெண்ட் ஐடி அப்படின்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டு அனுப்பலாம், இல்லைனா பேன் கார்டு அனுப்பலாம். ஸோ உங்ககிட்ட என்ன ஐடி ப்ரூஃப் இருக்கோ அந்த ஐடி ப்ரூஃபை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா இதை வந்து நாங்கள் ஒரு 24 ஹவர்ஸில் வந்து செக் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து சொல்கிறோம் அப்படின்ற போல் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். பதில் சொன்னீங்கன்னா அவங்க அந்த ஐடி ப்ரூஃபெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். எனக்கு அப்படி தான் வந்து சால்வ் ஆச்சு. நான் டைரெக்டாக வந்து யூடியூப்காரங்களுக்கே வந்து லைவ் சேட் பண்ணேன். லைவ் சாட்டில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை கூட இந்த இடத்துல பாருங்கள், எனக்கு மெயில் வந்திருக்குது, அதை கூட ஓப்பன் பண்ணி நான் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே டீட்டெயில்டாக நான் காட்டுறேன். நான் யூடியூப்காரங்கிட்டே வந்து டைரெக்டாக வந்து லைவ் சாட் பண்ணேன். அவங்கக்கிட்ட என்னோடய பிரச்சனையை வந்து எடுத்து சொன்னேன். நீங்கள் சொன்ன மாதிரி என்கிட்ட ஒரு ஆல்ரெடி AdSense account இருந்துச்சு, அதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணியுமே எனக்கு வந்து இதே ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, இதை எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்டிருந்தேன். அப்போ தான் அவங்க வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃபை கொடுன்னாங்க. நான் வந்து ஃபோட்டோ வந்து எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அதை அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் மெயிலுக்கு வந்து நாங்கள் இதை என்ன ஏதுன்றதை நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் மெயிலுக்கு வந்து நாங்கள் ஒரு மெயில் அனுப்புகிறோம் அப்படின்ற போல் சொல்லிவிட்டு அவங்க சேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஒரு நைட்டு தான் நான் இதை வந்து பண்ணியிருந்தேன். காலையில் எந்திரிச்சு இப்போ நான் AdSense அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா யூடியூப்பை வந்து என்னுடைய AdSenseல வந்து அவங்களே வந்து லிங்க் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி டூப்ளிகேட் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொல்கிற மெத்தடு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது. யூடியூப்பில் லைவ் சேட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட உங்களுடைய குறைகளை சொன்னீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் அப்படித்தான் சால்வ் பண்ணேன். இப்போ இந்த சேனலுக்கு கூகுள் AdSense வந்து லிங்க் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ நான் சேட் பண்ணதுனால, என்னுடைய ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுத்ததுனால இப்போ அவங்க என்னுடைய யூடியூப் சேனலை அவங்களுடைய AdSenseல வந்து அவங்களே வந்து லிங்க் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி ரீசப்மிட் எதுவுமே கொடுக்கல. யூடியூப் ஸ்டுடியோவில் போய் நான் வந்து AdSenseஐ வந்து எதுவுமே லிங்க் பண்ணலை, ஒன்றுமே பண்ணலை. அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அவங்களே செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களே என்னுடைய யூடியூப் சேனலை அவங்களே அவங்க AdSense அக்கௌண்ட்டில் அவங்களே வந்து லிங்க் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டேஷ்போர்டை பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோட சேனல் வந்து இப்போ AdSenseல வந்து லிங்க் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக யூடியூப்பில் போய் நீங்கள் சேட் பண்ணுங்கள். மித்தவங்க சொல்லுவாங்க அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள், காசு கொடுங்க, நாங்கள் பெய்டு ப்ரொமோஷன் பண்ணுறோம், நாங்கள் வந்து பெய்டு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்ற போல் நிறையா சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாருமே பண்ணிடாதீங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடை பண்ணுங்கள். கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா நான் இதோட ரிசல்ட்டை வந்து பார்த்துட்டு தான் உங்ககிட்ட நான் வந்து வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாருமே இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் உங்களுக்கு வந்து நான் ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.